மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மறைந்த தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களின் படத்திறப்பு விழா நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே பங்கேற்று புகழுரை ஆற்ற இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, அவருடைய உருவப்படத்தினை திறந்து வைத்து உரையாற்ற இருக்கக்கூடிய அசோக் தாவலே அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள அன்பிற்கினிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்து குழுமத்தினுடைய இயக்குனர் திரு என் ராம் அவர்களே, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களாக இடம்பெற்றுள்ள திரு செல்வ பெருந்தகை அவர்களே, திரு முத்தரசன் அவர்களே, என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, திரு ஆசைத்தம்பி அவர்களே, மூத்த நிர்வாகிகள் டி கே ரங்கராஜன் அவர்களே, திரு ராமகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, நிறைவாக நன்றி நல்க இருக்கக்கூடிய திருமதி வாசுகி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிர்வாகிகளே, கூட்டணி கட்சியினுடைய தோழர்களே, நண்பர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய இணைய தோழர் மதிப்பிற்குரிய சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய மறைவு என்னை அதிர்ச்சியடைய வைத்தது. அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போதே தொடர்ந்து நான் அமெரிக்காவிலிருந்து தொடர்பு கொண்டு பலரிடத்திலே விசாரித்துக் கொண்டே இருந்தேன். எப்படியாவது உடல்நலம் பெற்று அவர் திரும்பி விடுவார் என்றுதான் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் நம்ம எல்லோரையும் வருத்தம் அடையக்கூடிய செய்யக்கூடிய வகையில அவர் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார் என்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழக பொருளாளர் டி ஆர் பாலு அவர்களும், கழகத்தினுடைய துணை அமைப்பு செயலாளர்கள் ஆ ராசா அவர்களும், என்னுடைய தங்கை கனிமொழி கருணாநிதி அவர்களும், இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி அவர்களும் நேரடியாக சென்று அவர்களுக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள்.
நான் வெளிநாட்டிலிருந்து மறுநாள் தான் சென்னை வந்து சேர்ந்தேன். அதற்கு பிறகு நம்முடைய திரு பாலகிருஷ்ண தொலைபேசியை தொடர்பு கொண்டு நான் அலுவலகத்திற்கு வருகிறேன், அவருடைய திருவுருவப்படத்திற்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றேன். அதற்கு பிறகு அவருக்கு அஞ்சலியை செலுத்தினேன். தோழர் யெச்சூரி அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு மட்டும் சொந்தமல்ல, எங்களுக்கும் சொந்தம், அனைவருக்கும் சொந்தம். எல்லோருக்கும் சொந்தமானவராக அவர் விளங்கினார், வாழ்ந்தார், வாழ்ந்து காட்டியிருக்கிறார், எடுத்து காட்டியிருக்கிறார், வழிகாட்டியிருக்கிறார். இந்தியாவோட கருத்தியலின் அடையாளமாக ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக நாம் அவரைத்தான் குறிப்பிட வேண்டும். அவருடைய இழப்பு என்பது ஒரு கருத்தியலுக்கான இழப்பாக அமைந்துவிட்டது. இந்த நேரத்தில் தோழர் யெச்சூரி அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நினைவுக்கு வருவது, கோவையில் நம்முடைய கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் செம்மொழி மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாடு தான் இப்போது என்னுடைய நினைவுக்கு வருகிறது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் நடத்திய அந்த செம்மொழி மாநாட்டில் அவர் பேசுகிற போது குறிப்பிட்டார், தோழர் யெச்சூரி அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு பங்கு உண்டுன்னு தோழர் யெச்சூரி ஆற்றிய உரைதான் என்னுடைய நினைவுக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி நம்முடைய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்தது போல ரெண்டாயிரத்தி பதினைந்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய புதிய பொதுச் செயலாளராக தோழர் யெச்சூரி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நம் முன்னுள்ள பணி முக்கிய பணி இடதுசாரிகளையும் ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைப்பதுதான் என்று பேசினார். தோழர் சீதாராம் யெச்சூரியை ஆற்றின அந்த உரைக்கு முத்தமிழ் கலைஞர் அவர்கள் பாராட்டினார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இரங்கல் கூட்ட நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு மாவட்டமாக நடத்தினோம். அதிலே ஒன்று திமுக நடத்திய தெற்கில் உதித்த சூரியன் புகழஞ்சலி கூட்டம் ஒன்று. அந்த நிகழ்ச்சியிலே அந்த கூட்டத்தில் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள். அந்த நிகழ்ச்சியில அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தோழர் யெச்சூரி அவர்கள் பங்கேற்று கலைஞர் அவர்களை பற்றி போற்றி புகழ்ந்து பேசினார்கள். அவர் பேசுகிற போது குறிப்பிட்டார், சென்னையிலே பிறந்தவருக்கு தமிழ் பேச தெரியும்னு இருந்தாலும் மற்ற மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முழுமையாக புரியாது என்று ஆங்கிலத்திலே முழுமையாக பேசினார் யெச்சூரி அவர்கள். சமூக நீதிக்காகவும் பெண்களுடைய சம உரிமைக்காகவும் போராடினவர் கலைஞர் என்று குறிப்பிட்டார். தமிழ்நாடு இல்லாம இந்தியா இல்லை, கலைஞர் இல்லாம தமிழ்நாடு இல்லை அப்படின்னு பேசினார். அதை தொடர்ந்து பேசுகிற போது அவருடைய தமிழ் மட்டும் பிரபலம் அல்ல, அவருடைய நகைச்சுவை உணர்வும் ரசிக்கத்தக்கது. மார்க்சிம் கார்கினுடைய தாய் காவியத்தின் மூலம் மக்களுக்கு தொடர்ந்து முற்போக்கு சிந்தனைகளை விதைத்தவர் கலைஞர்னு புகழஞ்சலி கூட்ட புகழஞ்சலி கூட்டத்தில் நம்முடைய சீதாராம் யெச்சூரி அவர்கள் உணர்வுமாக பேசுவதை என்னால் இப்பவும் நிச்சயமாக என்னால் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் மீது அன்பு கொண்டவர், பாசம் கொண்டவர். என் மீது கூட அளவு கடந்த பாசத்தை வைத்திருந்தார்.